வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி. ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் கனடா நாட்டிற்கு முந்திரி ஏற்றுமதி செய்துள்ளேன். அந்த இறக்குமதியாளர்களிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர்கள் பெற தேவையான விவரங்களை கோரவும். திருமதி சண்முகப்பிரியா, புதிய ஏற்றுமதியாளர், கள்ளக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். நீங்கள் கனடா நாட்டிலுள்ள இறக்குமதியாளரிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர்கள் பெற six formulas ஆறு சூத்திரங்களை கடைபிடித்து ஏற்றுமதி செய்ய வேண்டும். Six formulas பற்றிய விவரங்களை இப்போது பார்க்கலாம். விரைவான பதில், கேட்லாக் அண்ட் ப்ரொஃபைல், சரியான விலைப்பட்டியல், தரமான பொருள், அழகான டைட் பேக்கிங், குறித்த நேரத்தில் ஏற்றுமதி செய்தல். இந்த six formulas ஆறு சூத்திரங்களை கடைபிடித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.